நாயகனாய் நின்ற நந்த நந்தகோப்படைய நாயகனாய் நின்ற நந்த கோபனுடைய கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண கோயில் காப்பானே கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்தீரவாய் வாயில் காப்பானே மணிக்கதவம் தாழ்த்தீரவாய் யர் சிறுமியரோமுக்கு அரைவரை மாயன் மாயன் மணிவண்ணன் என்னே வாய் நேர்ந்தான் மாயன் மணி வண்ணன் என்னே வாய் நேர்ந்தான் தூயமாய் வந்தோம் തുയലെഴ പാടുവൻ മണി വണ്ണെണ്ണേ വായനേന്താ തൂയമായി വന്നോം തുയലെഴ പാടുവാന് വായാൽ മുൻം ഉന്നം മാറ്റാതെ അമ്മ വായാൽ മുന്ന மாற்றதாதே அம்மா நின நிலை கதவம் நீ கேலோரேம்பாவா பாயார் புன்னம் உண்ணம் மாற்றாதே அம்மா நினைய நிலை கதவம் நீ கேளு